அவன் மிருகம் தான் சொல்லாதீங்க, மிருகம் ஒழுக்கமானது. பெண் மிருகம் கற்பமாயிட்டா ஆண் மிருகம் பக்கத்திலே போகாது. அப்ப யார் மிருகம்? அது நம்ம பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கு. காட்டு பயிலுவங்க அது. யார மிருகம்? சரி, மிருகத்தெல்லாம் இந்த புலவனுங்க ஓம சொல்றதெல்லாம் தப்புங்க. புறாங்க, புறா பத்தி தெரியுமா உனக்கு? காலையில புறா ஆண் புறா அடகாக்கும், இரவு புறா பெண் புறா அடகாக்கும். சூரியனின் புற ஊதாக்கதிர்களை நேரடியாக பார்க்கிற சக்தி புறாவுக்கு மட்டும்தான் உண்டு. அதான் புறான்னே பேர் வந்திருக்கு. நமக்கு 90,000 ரசனை உணர்வுகள் இருக்கு. அதுக்கு 3 தான் வச்சே தீங்க. அந்த கோதுமை மட்டும் தின்னுட்டு அது பண்ண. எல்லா பறவையும் தண்ணி அப்படி ஏற்றி அப்படி குடிக்கும். அது ஸ்டா மாதிரி நேரடியாக உறிஞ்சிரும் புறா. என்ன ஸ்டாலின் ஏன் சொல்ல தெரியுமா இளைஞர்களுக்கு? இதெல்லாம் எனக்கு படிப்பேன். ஒரு தடவை பறவைன்னு வந்துட்டுது, ஒரு 700 ரூபாய்க்கு புஸ்தகம் வாங்கின பறவைகளை பத்தி. என்ன இந்த பறவை என்னது, மயில்னா என்னது, புறான்னா என்னது, குயில்னா என்னது தெரியணும்ல. தெரியாமலே அவன் பாட்டு வண்டியை விடுறானே. இந்த விஜய் பையனுக்கு பாராட்டு கிடைச்சிருக்கு, ரொம்ப மகிழ்ச்சி தான். பல்கலைக்கழகத்துல இலக்கணப்படி பார்த்தா தப்பு இல்லாத ஒவ்வொரு பூக்களுமேன்னு சொல்லக்கூடாதே, தப்பு இலக்கணப்படி. தமிழையாக்கெல்லாம் இருக்காங்க கேளுங்க. ஆனா விருது கொடுத்துட்டோம்ல, விருதுலாம் சிபாரிசு. உங்களுக்கு சாகித்ய அகாடமி கிடைச்சதா? சாகித்ய அகாடமி கிடைக்கல, இல்ல ஏற்பாடு பண்ணிடுவோம். அதுக்கெல்லாம் ஆள் இருக்கு, செட்டப் பண்ணணும். அதுக்கு நீரும் நானும் அதுக்கெல்லாம் சரியான ஆளா? நம்ம திமிரா உண்மையை பேசுறது, உரத்த குரலை பேசுறது, சத்தமா பேச, உண்மையை சொல்லாம நம்மளுக்கு எப்படி கொடுப்பான்? ஆள் பிடிச்சி வச்சிருக்கானே மேல வர. எவனாவது விருது வாங்கினாலும் நமக்கு சந்தேகம் வந்துடும். அது நல்ல கேட்டீங்களா, விருது கொடுத்தாருன்னு எழுத மாட்டான் பத்திரிகையில, விருது வாங்கினார்னு விவரம் இருக்கு. பத்திரிகைக்காரங்க ரொம்ப குசுமானவங்க. அவர் விருது வாங்கினாருங்க, என்ன அர்த்தம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. பர்ச்சேஸ் படிங்க, நூலகம். இப்ப என்கிட்ட எங்க அப்பா வாங்கி வச்ச புஸ்தகம் 10,000. என்னுடைய நண்பர்கள் நான் புத்தக கடைக்குள்ள போனா விடவே மாட்டான், கூடவே வருவான். 7,000 ரூபா வச்சிருக்காரு, அவ்வளவு செலவழிச்சுவாருடாமா. நான் சொல்லுவேன், இது 7 லட்சம்டா நான் வாங்குறது. சில புத்தகம்லாம் இப்ப கிடைக்காது, எங்க அப்பா வச்சிருக்க புத்தகம்லாம். எவ்வளவு பெரிய வேலை பண்ணியிருக்காரு இந்த ஸ்டாலினும் அவருடைய இந்த மக்கள் சிந்தனை பேரவையும். இல்ல அவர் ஊர்லயே 4 லட்சம் ரூபாய்க்கு லைப்ரரி கட்டியிருக்காரு, பர்னிச்சர் வாங்கி போட்டிருக்காரு, அரசாங்கத்திட்ட ஒப்படைச்சிட்டார். அதுல ஒண்ணுலதான் வருத்தம் எனக்கு. மற்றபடி எல்லாம் சரிதான், அது ஒப்படைச்சி தான் செய்யணும், ஒப்படைச்சி தான் செய்யணும். என்ன பண்ண அரசியல் வந்துடும். அது நாட்டில் எதுக்குள்ள அரசியல் இல்லை. குளத்தை பூரா ஆக்கிரமிப்பு அகற்றணும் உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு, அகற்ற போறானா? எல்லா ஊர்லயும் ஆக்கிரமிப்பு அகற்ற போறானா? ஜாதியும் அரசியலும் தலையிடாம இருந்தால் எல்லா ஆக்கிரமிப்பையும் அகற்றிடலாம். அதான் தலையிடுமே, ஜாதி வந்துடும். எதுக்கும் ஜாதி சொல்றானே. ஒரு பையன் அப்படி தொட்ட உடனே சொல்லிட்டான், நான் என்ன ஜாதின்னு தானே தொட்டேங்க. பயம் எங்க ஊர்ல எல்லாம் ரொம்ப பயம். நடு ரோட்ல ஒரு பையன் சைக்கிள் ஓட்டு போனான்னு வைங்களேன், எல்லாரும் ஓரமா ஓட்டு போறாங்க காரை. என்னையா அவன் நடு ரோட்ல போறான் கேட்கல, இவனா பெரிய சாராய வியாபாரி மச்சனா இருப்பான், வம்பு இழுத்துறாதாங்க. பயப்படுதானே தவறானவனுக்கு.
காமராஜ் ஒரு தடவை கேட்டாரு திருநெல்வேலியில, இந்த சாராயம் காய்ச்ச கூடாது சட்டம் போட்டிருக்கோன்னு, போலீஸ்காரனை வச்சிருக்கோன்னு, சில இடத்துல போலீஸ் ஸ்டேஷன்ல காய்ச்சிரான்னு, என்னையும் பக்தவச்சலத்தி வர சொல்றியா ஊர் ஊரா, நீ தானே பார்க்கணும், உன் மச்சினே உன் அண்ணன் தம்பி உன் உறவு தானே செய்யறான், அதை உன் உறவு செய்யும் போது சும்மா இருக்கிற, எதிரி செய்யும் போது மட்டும் சொல்ல இதை மாத்திக்கோன்னு, அதுக்கு தான் நாங்க பாடுபட்டோம்னாரு. 6.5 வருஷம் ஜெயில். இவரும் காந்தியும் ஒரே இவரும் 6.5 அவரும் 6.5. நேரு 12 வருஷம் ஜெயில். நாங்களும் போராட்டம் நடத்தி ஜெயிலுக்கு போயிருக்கோம். எங்க தலைவன்ல பல பேர் உள்ளே அழுதுட்டானுவோ. எது ஒரு எம்எல்ஏ கதறி கதறி அழுதுட்டு என்கிட்ட கேட்கறான், நீங்களும் இந்த கதிர்வேல எப்படி சந்தோஷமா இருக்கீங்கன்னா. அவனுக்கு புரியல எங்க டெக்னிக்கே. நாங்க காலையில எழுந்திரிச்சு குளிப்போம், நல்லா சாப்பிடுவோம், இப்போ ஜெயிலுக்குள்ள உள்ள ஜெயிலுக்கு போயிடுவோம். ஏன்னா எப்படி எங்க குடும்பத்துக்கு வேண்டிய 4-5 பேர் கொலை பண்ணிட்டு அங்க உள்ள இருக்கானுங்க. அதனால அவனுங்க நெய் உப்புமா அதெல்லாம் கிண்டி கொடுத்து வத்த குழம்புலாம் எங்க மாவட்ட தலைவருக்கு சிக்கலாயிட்டுது. தினசரி எனவே நீ இந்த நாய்க்கர் உள்ளே போறீங்க, வத்த குழம்பு, வத்த குழம்பா சண்டாளம் சொல்லவே இல்லைன்னு கூட வந்தாரு. இவ்வளவு சௌரியமாவா சாப்பிட்டுட்டு இருந்தேன்னாரு. எல்லாம் ஒரு குடுப்பனை வேணும் யா, உனக்கு அது இல்ல. சாப்பிட்டு நாங்க பாட்டு மகிழ்ச்சியா இருக்கும். அல்றான் ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பி புலம்புறான். அப்புறம் எங்க ரெண்டு எப்படி அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கீங்கன்னா, ஒரு சின்ன டெக்னிக் தானே. என்ன டெக்னிக்னா, விட்டா தானே போக முடியும். நான் போராடி வந்தாச்சு, விடுதலை பண்ணா தானே போக முடியும். இதை நினைச்சு நினைச்சு அழுதுட்டு இருக்க முடியுமா? இந்த ஜெயிலுக்கே அழுதுட்டானுவா. இதுல வேற சான்றிதழ் 20 நாள் சிறையில் இருந்தார். அதுல ஒருத்தன் மேடையில நான் இருந்தா பேச மாட்டான், பயம், இவன் சொல்லிடுவான்னு தெரியும். மாங்குயில் கூவிடும்னா நான் சொன்னேன், ஏல மாப்பிள்ள என்ன பேசல, நான் சொல்லிடுவேன் நீ அழுது இல்ல. அதுல கடைசியில் எம்எல்ஏ எம்பியை மட்டும் விடுதலை பண்ண சொல்லிவிட்டான். உடனே நானும் கதிர்வேலன் தான் சொன்னேன், இல்லை எம்எல்ஏ எம்பி வெளியே விட்டாலும் நம்மளை வெளியே விட மாட்டானுவா, அதனால விடாதீங்கட்டோம். 1000 தொண்டனும் போய் எம்எல்ஏ மேலே எம்பி மேலேயும் படுத்துக்கிட்டான், விட மாட்டாங்க. ஏன்னா எங்களுக்கு ஒரே ஜாலி. நாங்க ஜெயிலுக்கு வெளியே இருக்கோம், வாழப்பாடி ராமத்து வந்தார். என்னவே ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு வெளியே இருக்கேன்னாங்க. சூப்பர் எங்கிட்ட தான் ஜெயில ஒப்படைச்சிருக்கான்னு. நாங்க ஒரே சந்தோஷமா இந்த சிகரெட்டு முறுக்கு தேங்குளம் இதெல்லாம் வரும். பாட்டில் அனுப்பிச்சிட்டானுல. அந்த அசிஸ்டன்ட் ஜெயிலர் ரொம்ப வருத்தப்பட்டு உன்னோட சண்டை போட்டிருக்கான். நான் போனேன், தலைவர் பாட்டில் அனுப்புறாங்க. நான் ஒன்று கிறுக்கு போயில ஐயாவுக்கு ரெண்டை கொடுத்துட்டு அனுப்புங்கன்னு கொடுத்தோடனே சரின்ட்டார். போட்டு தலைவர் நம்ம கட்சி அப்படிங்க, நம்ம கட்சிங்க ரெண்டு பாட்டிலுக்கு அவன் கட்சியில சேர்ந்தான. உடனே அந்த அசிஸ்டன்ட், இது ஜெயிலா? இப்போ போறதெல்லாம் ஜெயிலா ஐயா? 12 வருஷம் வந்திருக்கிறான் நேரு. காந்தி எப்ப கைதாவான்னு பக்தவச்சலம் ஒரு தடவை சொன்னாரு, எங்களுக்குலாம் வெள்ளைக்காரன் அரை பிளேடுன்னு பேர் வச்சிருந்தான் பக்தவச்சலம். எதுக்குன்னு கேட்டோம், எப்ப கைது பண்ணுவான்னு தெரியாது, அரை பிளேடு எல்லாரும் சேவ் பண்றதுக்கு வேணும்னு வச்சிருப்பான், டேராடூன்ல வச்சிருப்பான், திடீர்னு ஆந்திரா கொண்டு வந்துருவான், திடீர்னு வேலூர் கொண்டு வருவான், எங்க கொண்டு வான், ஜெயில அப்படி ஷிஃப்டா இருக்கானையா. அப்ப சுதந்திரம் சும்மா வந்தது நினைக்கவே மாட்டேங்கானையா. கொஞ்ச நாள் கழிச்சா தனுஷ் தான் சுதந்திரம் வாங்கி கொடுத்தான்னு சொன்னா ஒத்துக்குவாங்க போல தெரியும். அவன் வேற பெரிய ஸ்டார் மகளை வேற கட்டிட்டான் ஐஸ்வர்யாவை. சிம்பு தான் கட்டணும்னு இருந்தானா, அப்புறம் இப்படி ஆயிட்டு நமக்கு என்ன கழுதே தெரியுது. இது படிச்சு தொலைதுமா, இந்த பத்திரிகைக்காரங்க தான் அநியாயத்துக்கு இதெல்லாம் எழுதுறாங்க. அது என்ன பண்ணா, இவன் என்ன பண்ணா, அவன் எங்க அஜித் மெலிந்தது எப்படி? இன்னைக்கு ஒரு செய்தி வந்துட்டு, காலையில் 2 சப்பாத்தி மதியில் வெறும் காய்கறியும் சாப்பிட்டு 10 கிலோ குறைந்து விட்டார். முடிஞ்சு போச்சு. இப்ப பிஹெச்இல இனிமேல் விற்க மாட்டாங்க. ஏன்னா அஜித் மெலிஞ்சிட்டார் பத்தியிலா, பிஹெச்இல விற்கவே கம்யூனிஸ்டுகள் போராட வேண்டாம், அஜித் மெலிஞ்சிட்டார். பத்திரிகைக்காரங்களையும் கெஞ்சி கேட்டுக்கிறேன், சினிமா வேண்டியதான், சினிமாவே இருக்கக்கூடாது.
ஆனந்தவிகடன் எவ்வளவு சிறந்த பத்திரிகை, அட்டையிலிருந்து அட்டை வரை சினிமா ஐயா. வாசன் இருக்கும்போது நகைச்சுவையெல்லாம் வந்து நான் எவ்வளவு செய்தி எழுதுவார் உள்ள, இங்க இருந்து அங்க வர. சுதந்திர போராட்டத்துக்கே ஜோதிகா தானே நமக்கு செய்தி சொல்றா. விடுதலை போராட்டம் என்பது மகாத்மா காந்தி தலைமை தாங்கினார், நமக்கு தெரியாது. சரிம்மா, ஏதோ கண்ணு நீ சொல்ல போய் நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். அப்படியே மகாத்மா காந்தி எந்த ஊர்மா தாயி, அங்க இங்கனக்குள்ளதான் பிறந்தார் அவர், அவளுக்கு அது தெரியாது. இல்லைன்னா சிம்ரன் நமக்கு செய்தி சொல்றா. இதுல குடியரசு நாளைக்கு நான் என்ன கேட்க, ஸ்டாலின் இருக்கீங்கல்ல, இங்க எத்தனை தியாகி, இப்ப தியாகி ஒரு ஸ்டாலின் இன்னொரு முயற்சி பண்றார், பாராட்டணும், எல்லாரும் ஒத்துழைக்கணும் அவருக்கு. விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்ட வரலாறு பூரா ஒரு மையத்துல கொண்டு வந்து வைக்கணும்னு நினைக்கிறார். மையம்னா வேற வார்த்தை, மையம்னா தெரியுமில என்ன சித்திக்கு, மையம்னா உங்களை முஸ்லீம்ல மரணம்னு சொல்லு. இவர் விடுதலை போராட்டம், அது மட்டும் இல்ல, விடுதலை போராட்ட ஆய்வு நூல் எழுதி எம்ஃபில் வாங்கினாங்கள PhD, அதை பூரா கொண்டு வரணுங்கிறார். உயிரோடு இருந்த தியாகிகளை பூரா கொண்டு வந்து அவங்ககிட்ட பேட்டி எடுத்து அப்படித்தான் அவர் ஒரு திட்டம் வச்சிருக்காரு. அது போன வருஷமே துவக்கி இருக்கிறாரு. இந்த நான் என்ன செய்யறேன், நம்மளாலதான் முடியலையா, நல்ல காரியம் செய்யறவனுக்கு உதவணும். நிதி மிகுந்தவர் பொற்குவை தாரி, நிதி குறைந்தவர் காசுகள் தாரி, அதுவும் மற்றவர் வாய்ச்சொல் அருளீர். அதான் பாரதி. ஏன்னா வேற மாதிரி பேசுவான், நல்ல பையன்தான், வக்கீலுக்கு பிராக்டிஸ் பண்ணலாம், விடுதலை போராட்டமா அவங்களெல்லாம் கொண்டு அந்த வரலாறை எடுத்து வைக்க போறான். ஏங்க இப்படி ஆகி போனா, இவன் நல்ல பையன் தானுங்க, அவங்க ஐயன்லாம் நல்லவர் தான், எவனோ கருத்து போட்டாமா பேசுவானே. உங்ககிட்ட எதுக்கு ஸ்டாலின் தான் முன்ன சொல்ல மாட்டான், பின்ன சொல்லுவான். அதுக்கு தான் அவர் சொன்னார், அதுவும் மற்றவர் வாய்ச்சொல் அருளினார். குழப்பம் பண்ணிறாங்கடா. ஆண்மையாளர் உழைப்பினை நல்கிறீர், இது எதுவும் நல்கி எவ்வித அதானே. இப்ப நீங்க கோயில் வேண்டாம் நூலுங்கிறீங்களா, அவன் பாரதி என்ன சொன்னா, பள்ளி தலைமனைத்தும் கோயில் செய்வோம். பள்ளிக்கூடத்தை என்ன பண்ண, கோயில் மாதிரி நடத்தினான் பள்ளிக்கூடத்தை. 94 பிள்ளைகள் எரிஞ்சுதியா? நான் பத்திரிகையாளர்கிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேன், அந்த 94 குழந்தைகள் எரிஞ்சது இல்லையா, விட்டுட்டாங்களா அதோட? நான் என்ன எழுதுனேன் தெரியுமா முதலமைச்சருக்கு? அம்மா அந்த திருட்டுத்தனமா அந்த பள்ளிக்கூடத்தை சம்பாதிச்சாலும் அந்த புலவர் பழனிசாமி அந்த மொத்த பணத்தையும் புடுங்கி அதே கும்பகோணத்துல ஒரு பள்ளிக்கூடம் எப்படி இருக்கணும், ஒரு பள்ளிக்கூடத்தை அந்த பணத்துல கட்டி காமிங்க. எரிச்சது அவன் தானே, அவனால தானே எரிய அந்த 94 குழந்தை ஒரு பள்ளிக்கூடத்தை முழுசா கட்டி ஒரு பள்ளிக்கூடம் பாதுகாப்போடு அந்த பணத்திலே செய்யுங்களேன். என்ன எவன் எதை எதிர்ப்பான் அந்த நாட்டில்? எவனா எதிர்ப்பானா? இல்லையே. சினிமாக்காரங்க பூரா 40 லட்சம் கொடுக்க 20 லட்சம் கொடுக்கணும் ஒருத்தனுமே போகல. பத்திரிகைக்காரங்களை பாராட்டணும், அவங்க தான் எழுதுனாங்க. ஜூனியருடன் குமுதம் இத்தனை பேர் கொடுப்பேன்னு சொன்னா ஒரு பேரும் கொடுக்கலன்னு எழுதுனான்னு விஜயகாந்த் ஓடி போய் கொடுத்தால, விஜயகாந்த் கொடுத்தார். விஜயகாந்த் மத்தவங்க கொடுத்தாங்களா இல்லையான்னு செத்தான், அதுக்கு ஒரு செட்டு போயிருந்தானே. எல்லாரும் போய் ஆள்றான். கருகி விட்டீர்களா? போட்டோவுக்கு நீங்க போட்டோ எடுக்கப்படாது. அவனெல்லாம் அவன் பாட்டு அழுதுட்டு போறான். அவன் செத்தன்னைக்கு வேணா எடுத்துக்கிடுங்க, அதை பத்தி நான் அவனு வருத்தப்படல. 94 பிள்ளை செத்து இருக்கியா? காமராஜ் இருந்தா பொறுப்பாரா? பள்ளிக்கூடங்களுக்கு இலவச பொருள் வாங்கி கொடுக்க ஒரு இயக்கம் நடத்தினார் காமராஜ். என்ன இன்னொன்னு சொன்னார், இன்னுக்கு அவர் நினைச்சு கண்ணீர் வந்துடும் எனக்கு. அவர் என்ன சொல்றாரு, தமிழ் என்ன சொல்லிச்சு?
கொடிது கொடிது வறுமை கொடிது அதனிலும் கொடிது இளமையில் வறுமை ஔவையார். அவர் சொன்னாரே, இளமையில வறுமை அவருக்கு பிடிக்கல. அடுத்த ஒரு கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றேன்னு ஔவையார். அவரு காமராஜ் சொன்னாரு, என் பிள்ளைகளா நீங்க பிச்சை எடுக்க வேண்டாம்டா, நீங்க படிங்கடா, உங்களுக்காக நான் ஊர் ஊரா பிச்சை எடுக்கேன்னார். தன்னுடைய குழந்தைகள், தன் தமிழ்நாட்டு குழந்தைகள் பிச்சை எடுத்து கல்வி கற்பதை கூட காமராஜர் விரும்பவில்லை. என்ன சொன்னா தெரியுமா? நான் பிச்சை எடுக்கிறேன் நீ படின்னாரு. நான் முந்தி பிச்சை எடுக்கிறேன், எனக்கு காசு போடுங்க, இந்த பிள்ளைகளை படிக்க வைக்கணும். 300 பேர் இருந்தா ஆரம்ப பள்ளி, 2000 பேர் இருந்தா நடுநிலை பள்ளி, 5000 பேர் இருந்தா உயர்நிலை பள்ளி. இத்தனை கிலோமீட்டருக்கு மேல பிள்ளைகள் நடக்க கூடாது. பள்ளிக்கூடத்து போயிருக்காரு, பணக்கார வீட்டு போய் பந்தா வந்திருக்கான், ஏழை வீட்டு போய் அப்ப சுந்தர வடிவேலு இருந்தா சுந்தர வடிவேலு எல்லா பிள்ளைகளும் ஒரே துணியில தான் சட்டையின் 1000 போடணும்னு சொல்லு, அவங்க மனசுல பாதிப்பு வந்துடக்கூடாது. அந்த ஆள் படிச்சாரா? பெரியார் படிச்சாரா? ஜீவா பெரிய கல்லூரியை போய் படிச்சாரா? வஉசி படிச்சவர். காந்தி பாரட்லா வெளிநாட்டுல போய் படிச்சுட்டு வந்தவர். காந்திட்டெல்லாம் என்ன நேர்வு பாருங்க, நீ வெளிநாடு போனீங்களே சரியா இருந்தீங்களான்னு கேட்கறான் ஒருத்தன். நானும் வெளிநாட்டு பெண்களை என்கிட்ட பேசும்போது எனக்கு கல்யாணம் ஆகலைன்னு தான் சொன்னேங்கிறார். உண்மை பேசுறான் பாத்தீங்களா? அது எல்லா இளைஞர்கள்ட்ட இருந்த பலவீனம். அப்படித்தான் சொன்னேன், அப்புறம் தான் எனக்கு அறிவு வந்தது. கஸ்தூரிபா என் கண்ணுக்குள்ளே வந்துருவா. சொல்லணும், உண்மை சொல்லணும். பெரியாரை பின்பற்றுங்கள், துறவிகளுக்கு துன்பம் இல்லை. நம்ம பின்பற்றாதனால தானே சாமியார் மாட்டிக்கிறதான். இவன் வீட்டுக்காரி சரியில்லைன்னு சாமியார்ட்ட போய் எந்த முட்டா பேலா சொல்லுவானா ஐயா? அந்த முயற்சி இவன் தான் பண்ணணும். சாமி என்ன பண்ணுவார்? நீ சொல்ல போய் தானே சாமி முயற்சி பண்ணி உள்ள போயிட்டார். நீ கல்யாணம் பண்ணிருக்கா, அவட்ட என்ன வேணும் ஏதுன்னு கேட்டு தொலைய. நாணம் என்ற ஒன்றோ அரியலும் காமத்தால் பேணியார் பெற்ப செய்யுங்கிறான் வள்ளுவன். நீங்க என்னமோ ஆச்சரியம், ரஜினிஷ் இல்ல, சிக்மண்ட் ஃப்ராய்டு இல்ல, வள்ளுவன் சொல்லியிருக்கான். சரியா படிக்கிறது இல்ல. ஒரு பொம்பளை சொல்றா, நாங்க நாணம்னு ஒண்ணு எங்களுக்கு இல்லாமலே போயிடும், எங்க புருஷன்மார் எங்களை எங்க உள்ளத்தை எங்க உடலை சரியான முறையில கையாள தெரிந்தால் நாங்கள் வெட்கமே படமாட்டோம்னு பெண் சொல்றான்னு வள்ளுவன் எழுதுறான். நம்ம கெடுத்து விட்டோம். பெண்ணுக்கு எல்லா உரிமையும் கொடுக்க சொன்னார் பெரியார். கொடுத்துருக்கோமா? கொடுத்தோமா சொல்லுங்க. கற்புன்றுவான். ஏன்னா அவளுக்கு உடம்பு தானே பிரச்சனை பெண்களுக்கு, அதனால தானே இவன் கற்புங்கிறான். திருக்குறளார் சொல்வாரு, இந்த கரு உண்டாகிற ஆம்பளைக்கு ஏன் வைக்கலம்பாரு. வச்சா 4 மாச கற்பத்தை குளோக் ரூம்ல வச்சுட்டு போயிருவான் பாரு. கலத்து. அதான் பெண்ணு தான் அதை பத்திரமா. என்ன பெண்களை குறை சொல்ல, குறைய சொல்லக்கூடாது. பெண்களை அசிங்கப்படுத்துறது, குறை சொல்றது. இப்ப சினிமா கரையிலே பாருங்களேன், அவளுக்கு 5 கணவன் ஏதுன்னு கேட்கறான். இருக்கட்டும், இந்த 5 கணவன்ட்டையும் போய் கேட்டா நீங்க 5 கணவன் ஆனீங்கன்னு.